வாங்க இப்போ கீரை பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரைக்கீரை வாங்கி நல்ல குப்பை பார்த்து அரிஞ்சு நல்ல குறுக அரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? வெங்காயம் ரெண்டு வாசனைக்காக ஒரு வத்தலை கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இதில் மசாலா என்னென்னா ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு, வத்தல், தேங்காய். பாருங்கள், அரைக்கீரை வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி ரெண்டு தண்ணி வச்சு அலசிக்கோங்க. இப்படி இப்படி அரிஞ்சு வச்சுக்கோங்க, சரியா? எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. கடுகு குத்துப்பருப்பு போட்டுக்கோங்க. அது வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சிட்டு இப்போ ஒரு வத்தலை கிள்ளி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி போட்டுருங்கோ. பார்த்து மக்களே, வெடிக்கிறது முகத்தில் கையெல்லாம் தெரிக்குது, பார்த்து இது பண்ணுங்க. அப்புறம் இப்போ கருவேப்பிலை போட போகிறோம், எப்படி வெடிக்குன்னு பாருங்க. பார்த்து வேலை பாருங்கள். அரிஞ்ச வெங்காயம் நல்லா வதக்குங்க. அந்த செல்லை கேஸு இது பக்கத்துலேயே வச்சு வேலை பார்க்கக்கூடாது, வீடியோ எடுக்கணும் நண்பர்களே, அதனால் வச்சுருக்கேன். பார்த்து வேலை பாருங்கள். செல்லை யூஸ் பண்ணும்போது அடுப்பு பக்கத்தில் யூஸ் பண்ணுறீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சு யூஸ் பண்ணுங்கள். வெங்காயம் கருகவும் விடக்கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது. நல்ல ஓரளவுக்கு வெந்து வந்ததும் இந்த பாருங்கள், இப்போ நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்க, அலசி கீரையை நல்லா கழுவி வச்சுருக்கோம். அதை எடுத்து இதில் போடணும். கீரை வதக்கும் முன்னக்கூட்டியே உப்பு போடக்கூடாது நண்பர்களே. நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் அது நல்லா சுருண்டு வரும். அதனால முதல்ல உப்பு போட்டுறாதீங்க. நிறைய கீரை இருக்குது, உப்பு நிறைய போடணும், போட்டுறாதீங்க. வதங்கினதுக்கு அப்புறம் உப்பு போடுங்க. நல்லா வதக்கிடணும். பாருங்க, எல்லா கீரையும் நான் வச்சுட்டேன். இவ்வளோ கீரை இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நான் வதக்கினதுக்கு அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், சரியா? பார்த்தீங்களா, வதக்கிட்டேன். எவ்வளோ கீரை இருந்தது எப்படி இம்பட்டாண்டு போயிட்டு பாருங்க. இப்போ தான் உப்பு போடணும். உப்பு பார்த்து போடுங்க. கீரை இன்னும் கூட கொஞ்சம் வத்தும், அதனால் தேவையான அளவு உப்பு போடுங்க. இன்னொரு ஒரு டிப்ஸு, எந்த கீரை சமைச்சாலும் மூடி போட்டு சமைக்காதீங்க, சமைக்கக்கூடாது. மூடி வச்சு சமைக்கக்கூடாது. இப்போ இந்த கீரையை வந்து உப்பு போட்டாச்சு, மூடி வைக்கணும், வைக்கக்கூடாது. அது ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் வரவங்களுக்கு சொல்கிறேன், தெரியாதவங்க எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உப்பு போட்டு வதக்கிட்டோம். இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்கோம்ல மசாலா, அதை இதில் போட்டுக்கோங்க. அதாவது இதில் ஜீரகம் வந்து நான் பொடி இருக்கிறதுனால ஜீரகம் போடலை. நீங்கள் ஜீரகம் இருந்தால் அதில் ஜீரகம் போட்டு அரைச்சிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், ரெண்டு வெள்ளைப்பூடு, வத்தல், ஜீரகம் மசாலா போட்டுருக்கேன். அதில் மசாலா போட்டு நல்லா கிளறி விடுங்க. ஜீரகம் போடலைல்ல, இப்போ ஜீரக பொடி நான் போடுறேன். நீங்கள் போட்டு அரைக்கிறது ஜீரகம் போட்டு அரைச்சிக்கோங்க. பொடி இருந்தாலும் பொடி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக உணவில் ஜீரகம் நிறைய சேர்த்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கீரை பொரியல் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.